வணக்கம் மக்களே, panuvalum penavum நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சித்தார்த். அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Let us welcome this new year in a fantastic way. மக்களே, நியூ இயர் அப்படின்னு சொன்ன உடனே அது ஒரு நல்ல வருஷம், நல்ல ஒரு வருஷ பிறப்பு, ஒரு நல்ல நாள், அந்த அஸ்பீஷியஸ் அக்கேஷன். அன்னைக்கு நம்ம அந்த நாளை நினைச்ச உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சின்ன வயசுல அந்த நியூ இயர் வந்த பிறகு பார்த்தோம்னா நம்ம டேட் எழுதும் போது ப்ரீவியஸ் இயர் அந்த டேட் தான் நமக்கு, அந்த இயர் தான் நமக்கு வரும், ஞாபகம் வரும். அதை நம்ம எழுதிடுவோம், ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்னு திரும்பி எரேஸ் பண்ணிட்டே எழுதுவோம். ஸோ அந்த மாதிரி நியூ இயர் அப்படின்னோடனே நமக்கு ரொம்ப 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 மனசுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடும், ஞாபகம் வந்துடும். நியூ இயர் வருது அப்படின்னா அதுவும் சேர்ந்து வந்துடும். அது என்ன அப்படின்னா நியூ இயர் ரெசல்யூஷன். இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்றது இன்னைக்கு நேத்து கிடையாது, அதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. எத்தனை வருஷமா இந்த ரெசல்யூஷன் அப்ளை ஆயிட்டு வருது நம்மளுடைய ஹியூமன் ஹிஸ்டரியில அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's go into it. Babylonians அப்படின்றவங்க நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பாபிலோனியன்ஸ் மெசபொட்டாமியா ரீஜன்ல வாழ்ந்த ஒரு மனித இனம். இந்த பாபிலோனியன்ஸ், மெசபொட்டாமியான்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் டே ஈராக், பாக்தாதின் திருடர்கள், இந்த படம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஈராக் நாட்டுல வந்து பழங்காலத்துல வாழ்ந்த மக்கள் பாபிலோனியன்ஸ். இந்த பாபிலோனியன்ஸ்க்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்திருக்கு அந்த காலகட்டத்தை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா. இன்னைக்கு அது சாதாரண விஷயம். அது என்ன அப்படின்னா ரெசல்யூஷன் எடுக்கிறது, நியூ இயர் ரெசல்யூஷன். இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் அப்படின்றது அது ஒரு புதுமையான வார்த்தையா இன்னைக்கு மாடர்ன் ட்ரெண்ட்ல இருக்கலாம். ஆனா அன்னைக்கு ஒரு உறுதிமொழியா வந்து மக்கள் எடுத்திருக்காங்க. இந்த பாபிலோனியன்ஸ் 4000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து சீசன் ஆஃப் பிளான்டிங் அதை தான் வந்து அவங்க நியூ இயரா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஜனவரி கிடையாது, மிட் மார்ச். அப்போ வந்து ஒரு 12 நாட்கள் ஒரு ரிலிஜியஸ் ஃபெஸ்டிவல் மாதிரி அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கு பேரு அகிட்டு. இந்த அகிட்டு ஃபெஸ்டிவல்ல அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புதுசா ஒரு மன்னருக்கு அங்கீகாரம் கொடுத்து க்ரௌன் பண்ணுவாங்க. அந்த மன்னர்கிட்ட சபதமும் எடுப்பாங்க, இந்த மாதிரி நாங்க உங்களுக்கு லாயலா இருப்போம், உங்களுக்கு விசுவாசமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா ஏற்கனவே இருந்த மன்னர்கிட்டயும் அவங்க அதை ரீஅஃபர்ம் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய லாயல்ட்டியை. சரி, இதுக்கப்புறமா அதுதான் முக்கியமான விஷயம், கடவுள்கிட்ட ஒரு சில உறுதிமொழிகள் எடுக்கிறாங்க. அதாவது இந்த வருஷம் நாங்க வாங்கின கடனை நாங்க நிச்சயமா திரும்ப செலுத்திடுவோம், ஏதாவது ஒரு பொருளை கடனா வாங்கியிருந்தோம்னா அதை திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. எதுக்காக அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு, இந்த வருஷத்துல நம்ம அதை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் கடவுள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி நமக்கு நல்ல ஒரு ஆண்டா வரக்கூடிய இயர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. ஸோ இப்படிதான் வந்து இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் தொடங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஏன்ஷியன்ட் ரோம், ரோம்னோன்னு நமக்கு ஞாபகம் வருது ஹே சீசர், ஜூலியஸ் சீசர், கிமு 46. இது ரொம்ப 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 முக்கியமான நூற்றாண்டு, கிமு 46. இது பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜனவரி அப்படின்ற மாசம் வந்து நியூ இயரா கிடையாது. இதை அறிவிக்கிறது யாரு அப்படின்னா ஜூலியஸ் சீசர், ஜூலியன் கேலண்டர். இந்த ஜூலியஸ் சீசர் அறிவிக்கிறாரு ஜனவரி 1 தான் வந்து நமக்கு நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஜனவரிக்கு ஏன் ஜனவரின்னு பேர் வந்துச்சு? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஜனவரி அப்படின்றது ஜானஸ் அப்படின்னு ஒரு ரோமன் காட் இருந்திருக்காரு, ரோமானிய கடவுள். அவருடைய பேர்ல இருந்து தான் இந்த ஜனவரின்ற மந்த் வந்துச்சு. இவர் வந்து காலத்தின் கடவுள் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இந்த ஜானஸ்க்கு வந்துட்டு ரெண்டு தலை, ஃப்ரண்ட்ல ஒரு தலை, ஃப்ரண்ட் ஃபேசிங்ல, பேக்வர்ட் ஃபேசிங்ல ஒரு தலை. நமக்கு வந்து பிரம்மாக்கு எப்படி 4 தலை இருக்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து ரெண்டு தலை, ஃப்ரண்ட்ல ஒண்ணு பேக்ல ஒண்ணு ஜானஸ்க்கு. அதாவது அது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபியூச்சரை வந்து பார்க்கக்கூடிய முகம் முன்னாடியும் ப்ரீவியஸ் இயரை பார்க்கக்கூடிய முகம் பின்னாடியும் இருக்கிற மாதிரி ஒரு சிம்பாலிசம். இதான் வந்து அந்த ஜானஸ் என்ற கடவுளுடைய உருவமைப்பு. இவர் வந்து காலத்தின் கடவுளா நினைக்கிறாங்க. இவரை வந்து வணங்குறாங்க அந்த நியூ இயர் அன்னைக்கு. எப்படி வணங்குறாங்கன்னா, அங்க ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க, வரக்கூடிய வருஷத்துல நாங்க எங்களுடைய கேரக்டரை நல்லா பில்ட் பண்ணுவோம், எங்களுடைய நடத்தையை நல்ல நடத்தையை ஆக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்றது மூலமா அந்த வரக்கூடிய இயர் நல்லா அமையும். அந்த கான்டாக்டை வந்து அவங்க வந்து நல்லபடியா அவங்க கொண்டு போனாங்கன்னா ஃபியூச்சர்ல வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. கிட்டத்தட்ட ஒரு கர்மா is a boomerang concept தான். பாஸ்ட்ல பண்ணதோட எஃபெக்ட் பிரசன்ட்ல அனுபவிக்கிறோம், பிரசன்ட்ல பண்ணக்கூடிய எஃபெக்டை வந்து ஃபியூச்சர்ல அனுபவிக்கிறோம். இந்த கான்செப்ட்ல தான் அவங்க அதை பண்ணியிருக்காங்க. இப்படிதான் நியூ இயர் ரெசல்யூஷன் வந்து மனித இனத்துக்குள்ளார அப்படியே காலங்காலமா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூ இயர் செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷனோட வரக்கூடிய நியூ இயரா இருக்கு. ஒவ்வொரு மனுஷனும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் ஜெனரேஷன்ல நம்ம எப்படி அப்கிரேட் ஆயிக்கிறது, அப்படி நம்ம ஹெல்த் எப்படி ஃபிட்டா வச்சுக்கிறது, நம்ம ஃபினான்ஸை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறது, இப்படி வந்து நம்ம வந்து ரெசல்யூஷன்ஸை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப ஃபோர்ப்ஸ் வெப்சைட் வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வெளியிடுறாங்க. அது வந்து இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் சம்பந்தமா. அதுல பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the people, கிட்டத்தட்ட 48% ஆஃப் the people அவங்களுடைய ஃபிட்னஸை நல்லா வச்சுக்கணும் வரக்கூடிய வருஷத்துல அப்படின்ட்டு தான் வந்து ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. செகண்ட் பிளேஸ்ல வந்து யார் இருக்கா அப்படின்னா த ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி, அவங்க தான் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது பார்த்தோம்னா மென்டல் ஹெல்த்தை வந்து நல்லா வச்சுக்கணும், 36% ஆஃப் the people. But இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யூஎஸ்ஏல வந்து 46% ஆஃப் the people வந்து ரெசல்யூஷன்ஸ் எடுக்கிறாங்க. But only 8% of the people வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. ரெசல்யூஷன்ஸ்ல வந்து இப்ப எடுக்கிறோம், இன்னைக்கு எடுக்கிறோம், நாளைக்கே வந்து ஸ்லிப் ஆறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. சரி, அதிகபட்சமா வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தவங்க 8%. ஆவரேஜா எவ்வளவு பேர், எவ்வளோ நாட்கள் வந்து அந்த நியூ இயர் ரெசல்யூஷன்ஸை வந்து மேக் பண்ணியிருக்காங்க, ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3.74 மந்த்ஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது 3.75 மாசம். இந்த 3.75 மாசம் வரைக்கும் போராடி நிறைய பேர் வந்து ரெசல்யூஷன்ஸை வந்து கடைபிடிச்சிடுறாங்க. அதுக்கு மேல ஸ்லோ டவுன் ஆகி அந்த வருஷத்தோட எண்ட்ல பார்த்தோம்னா அது நீர்த்து போயிருது. ஸோ இந்த ரெசல்யூஷன்ஸ்க்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன்னு நினைக்கிறேன். ரெசல்யூஷன் அப்படின்னு வந்துட்டாவே நம்ம வந்து அதை லாங் டேர்ம் ப்ராசஸா வந்து அஷ்யூம் பண்ணிக்கணும், இந்த வருஷத்துக்கு அப்படின்னு நினைக்கிறோம். But every day is a new day. நமக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது. ஸோ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து இன்னைக்கு நாளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா இன்னைக்கு நைட்டோட முடிஞ்சிருச்சு, நாளைக்கு டே வந்து ஃப்ரெஷ். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ரெசல்யூஷன் எடுத்துருக்கோமோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்குன்னு வரும்போது அது நாளைக்கு தான். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு நாளுமே நம்ம அந்த ரெசல்யூஷனை அந்த ஒரு நாள் அப்படின்ற கான்செப்ட்ல நம்ம அதை அணுகணும்னா நிச்சயமா நம்மளால over a period of time நம்ம அதை கொண்டு போய் சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றத நான் நம்புறேன். இந்த டிப்ஸை நீங்களுமே யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க லேட்டர் ஆன் இந்த வீடியோல வந்து கமெண்ட் கூட பண்ணுங்க. Okay friends, each day is a phenomenon. நம்ம நிச்சயமா நம்மளுடைய நியூ இயர் ரெசல்யூஷனை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகலாம். Once again, I wish you all a very happy new year. Bye.